நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தீபாவளி ரேஸில் வந்து 3 திரைப்படங்கள் வந்து வெளியாயிருந்துங்க. அதாவது வளர்ந்து வர நடிகருடைய 3 திரைப்படங்கள் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படத்தில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படமாக வந்து டியூட் திரைப்படம் வந்து கருதப்படுதுங்க. கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதோட நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. கலவையான விமர்சனம் தாங்க. எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து அதிகமாக இருந்தாலுமே வந்து கதைத்தளத்துக்கு இருந்தாலுமே அந்த திரைப்படம் வந்து நல்ல ஒரு வசூலை வந்து பெற்றிருக்குந்தாங்க நம்ம சொல்லியாகணும் ஒரு பக்கம் வந்து. அதனைத் தொடர்ந்து செகண்ட் ரீதியில் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்து துருவ் விக்ரம் நடிப்பில் உருவான பைசன் திரைப்படமும் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. உங்களுக்கு விமர்சன ரீதியாக வந்து பைசன் திரைப்படம் தாங்க வெற்றி பெற்றிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. அதனைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா சண்முக முத்துசாமி இயக்கத்தில் வந்து ஹாரிஸ் கல்யாண் நடிப்பில் வந்து டீசல் திரைப்படமும் வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. இந்த 3 திரைப்படமே வந்து இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு வெற்றி திரைப்படம் தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். டியூட் திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இருக்கிற 2K kids எல்லாத்தையுமே வந்து கெடுக்கக்கூடிய வழியில் வந்து ஒரு கதைத்தளத்தை வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய லெவலுக்கு இந்த திரைப்படம் வந்து சக்ஸஸ் வந்து மீட் பண்ணலை தாங்க நம்ம சொல்லி ஆகணும். 30 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தீபாவளி விடுமுறை முடிந்து தற்போதைக்கு கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 நாட்களோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 66 கோடி ரூபாய் வந்து இந்த திரைப்படம் வந்து பெற்றிருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு மடங்குக்கு மேலே வந்து லாபத்தை வந்து ஈட்டியிருக்குங்க. இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றி திரைப்படமே தவிர தோல்வி திரைப்படம் வந்து கிடையாதுன்னு தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு சிறிய திரைப்படம் தாங்க. 2 மணி நேரம் 19 நிமிடம் தான் அந்த திரைப்படத்தோட டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாகணுங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் அந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. சாய் அபியங்கருடைய முதல் திரைப்படமாக முதல் இசையமைப்பை வந்து அவர் பட்டாய கிளப்பியிருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லணும். பிரதீப் ரங்கநாதன் மற்றும் மமிதா பைஜு இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. பிரதீப் ரங்கநாதன் வந்து அகன் சிதம்பரமாகவும், குரல் அரசி குரல் அப்படின்னு சொல்கிற ஒரு இதில் வந்து மமிதா பைஜு நடிச்சிருக்காங்க. சரத்குமார், ரோகிணி, பாரியாக கிருதி ஹாசன், வினோதினி வைத்தியநாதன், ராமச்சந்திர ராஜு, பெசன்ட் ரவி, சிதம்பரமாக ரகுவரன், அமுதாவாக நேகா செட்டி, அது இல்லாமல் சிறப்பு தோட்டத்தில் நடிச்சிருக்காங்க நிறைய பேர் வந்து இந்த திரைப்படத்துக்காக வந்து. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் உங்களாம் யாரெல்லாம் பார்த்து இந்த திரைப்படத்தோட வந்து கதைத்தளம் வந்து பிடிச்சிருந்துன்னா கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. நிறைய பேரோட கமெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கப்பட்டு செகண்ட் ஹாஃப் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கப்படலாம் தாங்க சொல்லியிருந்தாங்க. தாலி கட்டுறது ஒரு பையனாகவும் கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கிறது வந்து ஒரு பையனாகவும் வந்து கான்செப்டை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து காதல் மற்றும் ரொமான்ஸ் ரீதியில் வந்து காமெடி கலந்த ஒரு கலவையில் வந்து நல்ல ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் ரெஸ்பான்ஸ் கிடைச்சாலுமே வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து பெரிய லெவலுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்காதனால இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து இந்த ஆண்டுக்கான இதில் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. இந்த திரைப்படம் வந்து வசூல் ரீதியில் வெற்றி பெற்றாலுமே வந்து விமர்சன ரீதியாக வந்து அதாவது லவ் டுடே மற்றும் டிராகன் திரைப்பட லெவலுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து அமையப்படுறதாங்க நம்ம சொல்லியிருக்காங்க. உங்களை இந்த மூன்று திரைப்படத்தில் எந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தோ அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.